உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கத்தர் சொல்கிறார் நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கத்தர் சொல்லுகிறார் இன்றைக்கு கத்த நமக்கு தருகிற ஒரு வார்த்தை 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 உங்கள் நிலத்தின் பலனை அழிப்பதில்லை அழிப்பதில்லை கிறிஸ்துவில் பிரியமானவர்களே ஆண்டவர் ஐசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள் நல்லா இருக்கிறீங்களா ஒரு நாளும் இந்த வார்த்தையை கேட்டு கத்தற்குள்ள பலப்பட்டு உடைய விசுவாசம் பெருகிறதை நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன் இந்த நாளிலும் கூட கத்த நமக்கு தருகிற ஒரு வார்த்தை மல்கியா தரிசியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் இவ்வாறாக கத்தவங்களை என்னை பார்த்து சொல்லுகிறார் உங்கள் நிலத்தின் பலனை அழிப்பதில்லை என்று கத்தர் சொல்லுகிறார் உங்கள் நிலத்தின் பலனை அழிப்பதில்லை என கருமையான தேவஜனமே உங்கள் கையின் பிரயாசத்தின் பலன் இதுவரைக்கும் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறதா உங்களுடைய உழைப்பின் பலன் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா அல்லது உங்களுடைய பிரயாசம் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் அதனுடைய பலன் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா நிறைய பேர் சொல்லுவாங்க நான் எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன் கடினமாய் உழைக்கிறேன் ரொம்ப பிரயாசப்படுறேன் ராப்பகலாக உழைக்கிறேன் ஆனால் அதுக்குரிய பலன் எனக்கு இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத என் காதால் கேட்டிருக்கிறேன் இன்னும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க எவ்வளவோ வருமானம் வருகிறது மாதம் மாதம் எனக்கு வருமானம் நிறைய இருக்கிறது ஆனால் அது முடிவில் பார்க்கும்போது ஒன்றும் என் கையில் இல்லை வட்டி கட்டுறதுலேயே எல்லாம் போயிடுது பலன் வருமானத்தின் பலன் உழைத்த உழைப்பின் பலன் கையின் பிரயாசத்தின் பலன் தொழிலில் இருந்து வரக்கூடிய பலன் விளை நிலங்களில் விவசாயத்திலிருந்து வருகிற பலன் என் கையில் வந்து சேரல எல்லாம் அழிக்கப்பட்டுகிறது எல்லாம் சின்னாபிணமாகிக் கொண்டிருக்கிறது என்று சொல்கிறீங்களா இந்த நாளிலுக்கு பார்த்து சொல்கிறார் உங்கள் நிலத்தின் பலனை அதுக்கு அவைகள் உங்கள் நிலத்தின் பலனை அழிப்பதில்லை எவைகள் உங்கள் பலனை அழித்துக் கொண்டிருக்கிறதோ எந்த காரியம் உடைய வருமானத்தை நாசப்படுத்தி கொண்டிருக்கிறதோ எந்த காரியம் அல்லது எந்த மனுஷர் அல்லது எவைகள் உங்களுடைய பலனை அழித்து கொண்டிருக்கிறார்களோ அவைகள் அவர்கள் இனி உங்கள் பலனை அளிப்பதில்லை என்று இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார் இனி நீங்க உழைக்கிற உழைப்புக்கு கிடைக்கக்கூடிய ஊதியம் வருமானம் உங்கள் உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதத்திற்கு மட்டுமே இனி பயன்பட போகிறது வீணா மருத்துவ செலவுக்கு போகாது பொத்தல் பையில போடுறது போல உங்களுடைய பணங்கள் இனி போட போடப்படதில்லை என் ஆண்டவர் சொல்கிறார் அவைகள் இனி உங்களை அழிப்பதில்லை சத்துரு இனி உங்களுடைய பலனை அழிப்பதில்லை இன்னும் நிறைய பேர் திட்டம் போட்டு உங்களை மூழ்கடிக்கணும் அல்லது உங்களை வந்து இல்லாம ஆக்கணும்னு சொல்லி உங்களுடைய பலனை அழிப்பதற்கு அவங்க போடுற திட்டத்தினால அவைகள் இனி உங்களை அழிப்பதில்லை என்று கத்தர் சொல்லுகிறார் எனக்கு அருமையான தேவஜனமே நீ ஆண்டவருடைய பிள்ளையாய் நீங்க மாறுவீர்களே ஆனால் ஏசப்பாவை வாழ்க்கையில சொந்தரட்சகராக ஏற்றுக்கொள்வீர்கள் இனி உங்களுடைய பலன் அழிக்கப்படாது இனி உங்களுடைய உழைப்பின் பலன் அழிக்கப்படாது இனி உங்களுடைய முன்னோர்களுடைய சொத்துக்கள் அதன் மூலமாக வந்த பலன் இனி அழிக்கப்படாது நீங்க வேலை பார்த்திருக்கிறீங்க பல வருடங்கள் இப்போ உங்களுக்கு ப்ரமோஷன் வேணும் நீங்கள் ப்ரமோஷன் பெறுகிற ஒரு வேலை இருக்கிறது ஆனால் உங்களுக்கு அந்த தராமலிக்கப்படுகிறதா கவலைப்படாதங்க ஏச பாவ பிடித்துக் என் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் உழை உங்களுடைய நிலத்தின் பலன் இனி அழிக்க அழிப்புக்கப்படுவதில்லை என்று சொல்லியிருக்கிறீங்களா நான் இத்தனை வருஷம் வேலை செஞ்சவருடைய பலன் இந்த ப்ரமோஷன் இது அழிக்கப்படுவதில்லை விசுவாசிங்க இந்த வார்த்தையின்படி என்னுடைய பலன் இனி அழிக்கப்படாது இத்தனை வருஷம் உழைச்ச உழைப்புக்கான எனக்கு வெகுமதி எனக்கு கிடைக்கும் அது இனி அழிக்கப்படுவதில்லை யார் நினைச்சாலும் அழிக்க முடியாது காரணம் என் ஆண்டவர் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி இந்த வார்த்தை பிடித்துக்கிட்டு ஜோம்னுங்க நீங்க எத்தனை வருஷம் பாடுபட்டு இருக்கிறீங்களோ எத்தனை வருஷம் கடினமாய் உழைத்திருக்கிறீங்களோ எத்தனை வருஷம் பிரயாசப்பட்டிருக்கிறீங்களோ அதனுடைய பலனை இனி ஒருவனும் அழிக்க முடியாது காரணம் என் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் அவைகள் இனி உன் விளைவின் பலனை அழிப்பதில்லை என்று கத்த சொல்லியிருக்கிறார் இந்த வார்த்தை படித்து கொண்டு ஜோ பண்ணுங்க உங்களுடைய பலனை இனிமேல் யாரும் அழிக்க முடியாது அந்த பலன் உங்கள் கையில் வந்து கிடைக்கப் போகிறது எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க விசுவாசிக்கிறீங்கன்னு ஆமின் சொல்வீங்களா இனி உங்களுடைய பலனை யாரும் அழிப்பதில்லை அவைகள் சொல்லப்பட்டிருக்கிறது அவைகள் பல கோணத்தில் அழிச்சுக்கிட்டு இது இதுவரைக்கும் பல பேர் உங்களுடைய உங்களுடைய முன்னேற்றத்தை அழிச்சுக்கிட்டு இருந்திருக்கலாம் பலர் திட்டம் போட்டு அழிச்சிருக்கலாம் பன்மை அவைகள் அவைகள் அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அவைகள் உங்கள் விளைவின் பல நிலத்தின் பலனை அழிப்பதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது இந்த வார்த்தையை பற்றி விசுவாசிங்கள் உடைய வாழ்க்கையில் யார் என்ன பிளான் போட்டும் உங்களுக்கு வர வேண்டிய பலனை அழிக்க முடியாது காரணம் கத்தர் உங்களோடு கூட இருக்கிறார் அப்படிப்பட்ட கிருபைகளை கத்த தருவாராக நான் ஜெபிப்போம்மா எங்களை நேசி கிரன்பு நிறைந்த ஆண்டவரே இந்த ஆசிர்வதிக்கப்பட நல்ல நாளுக்காக உடைய சமூகத்தில் வருகிறோம் அப்பா ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கொண்டு எங்களை தேற்றி இருக்கிறீங்க அவைகள் ஒரு நிலத்தின் பலனை இனி அழிப்பதில்லை என்று சொன்ன வார்த்தையின்படி பிள்ளைகளுடைய பலன்கள் இதுவரைக்கும் அழிக்கப்பட்டிருக்கலாம் விளைவின் பலன் அழிக்கப்பட்டிருக்கலாம் நிலத்தின் பலன் அழிக்கப்பட்டிருக்கலாம் இன்னும் வேலை பார்க்கிற இடத்துல உழைத்த உழைப்பின் பலன் அழிக்கப்பட்டிருக்கலாம் கடுமையான பிரயாசப்பட்டு நடு நாளாய் காத்து கிடந்து பல வருடங்களாக காத்து கிடந்து பல வருடங்களாக கடினமாய் உழைத்து அதனுடைய பலன் முடிவை பெற வேண்டிய வேலையில் அழிக்கப்பட்டிருக்கலாம் இந்த நாளில் கூட என் ஆண்டவர் இந்த வார்த்தையை கொண்டு பிள்ளைகளை நீங்கள் தேற்றுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் யார் யாரெல்லாம் அந்த வார்த்தையை விசுவாசிக்கிறார்களோ ஏசு எனக்கு வர வேண்டிய பலனை இனி யாரும் அழிக்க விடாதபடி பாதுகாப்பார் எனக்கு ஒரு வாக்கு தத்துவத்தை கொடுத்திருக்கிறார் அவைகள் இனி உன் பலனை அழிப்பதில்லை என்ற வார்த்தை எனக்கு கொடுத்திருக்கார்னு சொல்லி கர்த்தர் பேரில் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஒரு நாளும் இந்த வார்த்தையை பிடித்துக்கொண்டு ஜபிக்க போறாங்களோ அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த காரியத்தை நீர் வாய்க்கப்பட போறதற்காக நன்றி செலுத்துகிறோம் இனி பிள்ளையுடைய உழைப்பின் பலன் அளிக்கப்படக்கூடாது அண்டவரே பிள்ளையுடைய வருமானத்தின்

பிரியமானவர்களே வர்களே ஆண்டவர் நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார் அவைகள் ஒரு நிலத்தின் பலனை இனி அழிப்பதில்லை என்ற வார்த்தையின்படி இனி அந்த பலன் உங்களுக்கு வந்து சேரப்போகிறது அப்படிப்பட்ட கிருபைகளை கத்த தருவாராக காட் பிளஸ் யூ